Sivaganga மாவட்டம் Nadagudi கிராமத்தில் 5000 மக்கள் வாழ்ந்து வந்த நிலையில் தற்போது ஒரு முதியவரை தவிர ஒட்டுமொத்த கிராம மக்களும் அந்த கிராமத்தை விட்டு வெளியேறியுள்ளனர்.
போலீஸ் இருக்குன்னு எல்லாம் காலியாக போச்சு.
அந்த கிராமத்து மக்கள் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் இருந்துள்ளனர். மேலும் அங்கு 2 கொலைகள் நடந்துள்ளதாகவும் அதன் பொருட்டு தங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்ற பயத்தில் அனைவரும் அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிகிறது. மின்சாரம், தண்ணீர் என எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையிலும் சொந்த ஊரை விட்டு போக மாட்டேன் என அந்த முதியவர் மட்டும் பல சவால்களுக்கிடையே வாழ்ந்து வருகிறார். தன்னந்தனியாய் அந்த ஊரில் வாழ்ந்து வரும் அவர் குடிப்பதற்கே தண்ணீர் இல்லாமல் ஊற்று நீர் எடுக்கும் காட்சிகள்தான் தற்போது இணையத்தில் வெளியாகி மனதை கலங்க வைக்கிறது. மேலும் சொத்து சுகம் வேண்டாம், நாட்டின் குடிமகனாக எங்கள் கிராமத்திற்கு பாதுகாப்பு மற்றும் அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க வேண்டும். இந்த செய்தியை பார்த்து எங்கள் கிராமத்தை எங்களுக்கு மீட்டு தாருங்கள் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
போலீஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டாங்க, வந்தோம்ட்டாங்க. இப்போ போலீஸ் இல்லைன்னு சொல்லி அதை காலி தனியாக ஆயிடுச்சு.
அப்படியா? ரெண்டு வீட்லையும் நடந்துச்சு. ரெண்டு வீட்லையும் பாதி போச்சு, பாதி இப்போ இருக்குது.